இன்னொரு முக்கியமான விஷயம், ஆவியானவர் தான் உங்களுக்கு முத்திரை. அவருக்கு நீங்க கடைசி காலத்துல உங்களுக்கு மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியான், முத்திரையாக கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கன்னு சொல்லிட்டாரு. பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நீங்க பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. நாம செய்கிற தவறுனால பரிசுத்த ஆவியானவர் நம்மளை விட்டு விலகி போகிறார். பிரியமானவர்களே, நம்மளை விட்டு விலகி போயிருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் கவனித்து அறிய வேண்டும். சபை அதை கவனித்து அறிய வேண்டும். ஊழியக்காரர்கள் அதை அறிய வேண்டும். நான் எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்தாலும் சரி, எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான ஊழியத்தை செய்தாலும் சரி, நான் தேவ சித்தத்துக்கு செய்யவில்லை என்றால் நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க மாட்டேன். Simple, that's it. நான் தேவ சித்தத்தின்படி செய்யலைன்னா நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க மாட்டேன். நான் இது எல்லாத்தையும் செய்யறேன், நான் தேவ சித்தத்தில் செய்யறேன்னா நானே நினைச்சுக்க கூடாது. நான் தேவனிடத்துல இருந்து கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கொள்ளணும். ஆவியானவரிடத்துல இருந்து கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கொள்ளணும். எந்த ஒரு வார்த்தை.